بسم الله الرحمن الرحيم.
خير. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இந்த தினம் என்பது ரமலான் இறுதி பத்தின் இருபத்தி மூன்றாவது இரவை நாம் முன்னோக்கியிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பத்து இரவுகளிலும் லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹு தாலா அந்த இரவுகளில் ஒரு இரவில் வைத்திருக்கிறான். அந்த இரவில் அல்லாஹ்வுடைய வானவர்கள், வானவர்களுக்கு தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா. அந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே மலக்குமார்களும் ரூஹ் என்று கூறப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய சஹீஹுல் ஜாமியா என்ற ஹதீஸ் தொகுப்பிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவிலே இந்த பூமிக்கு இறங்கக்கூடிய மலக்குமார்கள் வானவர்களுடைய எண்ணிக்கை சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் மலாயிகத தில்கல் லைலத ஃபில் அர்த் அக்ஸரு மின் அததில் ஹஸா என்று சொல்கிறார்கள். அந்த இரவிலே, எந்த இரவில் சொல்லுங்க, எந்த இரவில்? லைலத்துல் கத்ருடைய இரவு. அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது ரமதான். நம்ம நேற்றைய தினம் பார்த்தோம், கடைசி பத்து இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் நபி அவங்க சொல்றாங்க.
இரண்டாவது, அந்த பத்து இரவுகளிலும் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள். அப்ப அந்த பத்து இரவுகளில் ஒரு இரவில் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு வரும். இப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் இந்த பூமிக்கு இறங்கக்கூடிய வானவர்கள். அப்ப அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் வானவர்கள் இந்த பூமிக்கு இறங்குவார்கள். ஃபஜ்ர், அதாவது மக்ரிபுடைய நேரத்திலிருந்து ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் பூமியில் அவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வை வணங்கப்படக்கூடிய இடங்களில் அவர்கள் சூழ்ந்து கொள்வார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அந்த வானவர்களுடைய எண்ணிக்கை எந்த அளவு தெரியுமா? பூமியில் இருக்கக்கூடிய சிறிய கற்கள், அததுல் ஹசா, பூமியில் இருக்கக்கூடிய சிறு சிறு கற்கள். அப்ப ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பூமி, அது இருக்கக்கூடிய சிறு கற்களின் எண்ணிக்கை நமக்கு சொல்லலுமா? யாருக்கு சொல்லலும்? நமக்கு கணக்கெடுக்கவே முடியாது. சுபஹானல்லாஹ். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, பூமியில் இருக்கக்கூடிய சிறிய கற்களின் எண்ணிக்கைகளை விட லைலத்துல் கத்ருடைய இரவில் இந்த பூமிக்கு இறங்கக்கூடிய வானவர்களுடைய எண்ணிக்கை அக்சர், அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப எவ்வளவு வானவர்கள் அந்த இரவில் இந்த பூமிக்கு இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த இரவை நாம் நல்லமல்களின் மூலமாக, வணக்க வழிபாடுகளின் மூலமாக அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வை பொரு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகளின் மூலமாக நாம் அந்த இரவுகளை நாம் உயிர்ப்பிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்ம சில நாட்களாக துவாக்களுடைய ஒழுக்கங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அதனுடைய மூன்றாவது பகுதியாக நான் இந்த துவாக்களுடைய ஒழுக்கங்களை ஏன் சொல்கிறேன் தெரியுமா? நாம் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய இந்த நாட்களில், இந்த இரவுகளில், இந்த இரவுகள் மட்டுமல்ல எல்லா காலங்களிலும் நம்ம இந்த ஒழுக்கங்களை பேணி துவா செய்ய வேண்டும். அப்ப நம்ம அல்லாஹ்விடத்திலே நாம இந்த இரவுகளில் ஒரு பகுதியை பிரார்த்தனை செய்வதற்கு, அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதற்கு ஒரு பகுதியை, ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நாம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, துவாக்களின் ஒழுங்காக நாம் ஆரம்ப நமது சில நாட்களுக்கு முன்னால் சில ஒழுக்கங்களை பார்த்தோம். அதிலே முதலாவது, நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது வுது செய்து கொள்வது சுன்னாவாக இருக்கிறது. எப்படி நம்ம வுதுவோட துவா கேட்கிறது சுன்னா. இரண்டாவது நம்ம பார்த்தோம், அதாவது கிபிலாவை முன்னோக்கி நம்ம துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் பொழுது எப்படி சொல்லுங்க? கிபிலாவை முன்னோக்கி. கிபிலாவை முன்னோக்காம துவா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அப்ப நம்ம கிபிலாவை முன்னோக்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் என்றால், நம்ம பள்ளியில உட்கார்ந்து இருக்கும் பொழுது துவா செய்யும் பொழுதோ, அல்லது வீட்டில் நம்ம சுன்னத்தான தொழுகைகளை தொழுதோ, தஹஜ்ஜுத் கியாமுல்லைல் தொழுகையில் ஈடுபட்டு விட்டு நம்ம துவா செய்யும் சந்தர்ப்பங்களில் கிபிலாவை முன்னோக்குவது சுன்னாவாக இருக்கிறது. மூன்றாவது அன்புக்குரியவர்களே, நம்ம துவா செய்யும் பொழுதோ அல்லாஹ்விடத்திலே நாம் நம்முடைய தேவைகளை, இம்மை மறுமையுடைய தேவைகளை கேட்கும் பொழுதோ, நாம் நம்முடைய தேவைகளை கேட்பதற்கு முன்னால் அல்லாஹ்வை புகழ்ந்து, அல்லாஹ்வுக்கு தகுதியான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து, அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லி, முதலாவது என்ன செய்யணும் சொல்லுங்க? அல்லாஹ்வை அல்லாஹ்வை என்ன செய்யணும்? புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹ் அல்லாஹும்ம லக்கல் ஹம்த், இது போன்ற வார்த்தைகளின் மூலம் அல்லாஹ்வை புகழ்ந்து அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லணும். ஆ அதுக்கடுத்ததாக அன்புக்குரியவர்களே, இரு கரங்களை நாம் உயர்த்தி துவா செய்வது சுன்னாவாக இருக்கிறது. நம்ம துவா செய்யும் பொழுது அடுத்ததாக எப்படி இரு கரங்களையும் எப்படி உயர்த்தி நம்ம துவா செய்வது சுன்னாவாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ருடைய இரவு, அந்த பத்ரு போர் நடந்த அந்த இரவு, நாளை பத்ருடைய போர். அப்ப அன்றைய இரவு நபி அவங்க என்ன செஞ்சாங்க? சஹாபாக்களை தூங்குமாறு சொன்னார்கள். எல்லா சஹாபாக்களும் தூங்கிவிட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவில் தூங்காமல் எழுந்து கிபிலாவை முன்னோக்கினார்கள். இது சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி. கிபிலாவை முன்னோக்கி நபி அவர்கள் தங்களுடைய இரண்டு கரங்களையும் வானத்தின் பக்கம் உயர்த்தி, எப்படி இரண்டு கரங்களையும் வானத்தின் பக்கம் உயர்த்தி துவா செய்தார்கள். அல்லாஹும்ம அன்ஜிஸ் லீ மா வஅத்தனி, அல்லாஹும்ம ஆதி லீ மா வஅத்தனி, துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், எனக்கு எதை நீ வாக்களித்திருக்கிறாயோ அதை நிறைவேற்றி தருவாயாக, நீ எனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றி தருவாயாக என்று துவா செய்தார்கள். அப்ப நம்ம கிபுலாவை முன்னோக்கி இரண்டு கரங்களையும் உயர்த்தி நம்ம துவா செய்வது சுன்னாவாக இருக்கிறது, நபி வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், பிரார்த்தனையின் பொழுது நம்ம துவா செய்யும் பொழுது கிபிலாவை முன்னோக்கி துவா செய்வது சுன்னா, நபி வழி என்று சொல்கிறார்கள். அடுத்து நாம் இரண்டு கரங்களையும் உயர்த்தி துவா செய்வது சுன்னா. சரி, நம்ம இரண்டு கரங்களையும் உயர்த்தி துவா செய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வரும், கையை விரித்து வைப்பதா அல்லது சேர்த்து வைப்பதா? கையை எப்படி உயர்த்தும் பொழுது இடைவெளி வச்சு விரித்து வைப்பதா அல்லது எப்படி கைகளை சேர்த்து வைப்பதா? இமாம் இப்னு அதாவது ஷேக் இப்னு உசைமின் ரஹிமுல்லா சொல்கிறார்கள், இரண்டு கைகளையும் வானத்தின் பக்கம் உயர்த்தி இரண்டு கைகளையும் ஒன்றோடொன்று சேர்த்து கேட்பதுதான் சுன்னான்னு சொல்கிறார்கள். எப்படி? கை ரெண்டையும் உயர்த்தணும், கை ரெண்டையும் விரித்து வைக்கணும். அடுத்தது நம்ம இடைவெளி வைக்கிறதா சேர்க்கிறதா ரெண்டு கையையும்? இமா அதாவது ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி சொல்றார்கள், மதுமூமத்தன் என்று சொல்கிறார்கள். இரண்டு கைகளையும் சேர்த்து துவா செய்வது சுன்னா என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப நம்ம இந்த துவா செய்யும் பொழுது பிரார்த்தனையும் பொழுது இந்த நபி வழியை ஒழுக்கங்களை நாம் பேணி துவா செய்ய வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு செய்தியை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ரப்பக்கும், அதாவது இன்ன ரப்பக்கும் தபாரக வ தஆலா, பரக்கத்து பொருந்திய உயர்வுள்ள உங்களுடைய ரப்பு ஹய்யுன் கரீம், அவன் வெட்கமுடையவன். அப்ப அல்லாஹ் தஆலா வெட்கம் வெட்கமுடையவன், கரீமுன் சங்கையானவன். அல்லாஹ் தஆலா சங்கையானவன். யஸ்தஹ்யி மின் அப்திஹி இதா ரஃபஅ யதைஹி இலைஹி ஐ யருத்தஹுமா சிஃப்ரா. அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஒரு அடியான் அவனின் பக்கம் இரண்டு கைகளையும் உயர்த்தி துஆ கேட்கிறான். எப்படி நபி அவங்க சொல்றாங்க, தன்னுடைய ரப்பின் பக்கம் அல்லாஹ் அதாவது ஒரு அடியான் இரண்டு கைகளையும் உயர்த்தி துஆ செய்கிறான். அல்லாஹு தாலா எதற்கு வெட்கப்படுகிறான் தெரியுமா? அந்த இரண்டு கைகளையும் அவனின் பக்கம் உயர்த்தப்பட்ட இரண்டு கைகளையும் சிஃப்ரன், வெறும் கையாக தட்டி விடுவதை, வெறும் கையாக திருப்பி அனுப்பி விடுவதை அல்லாஹு தாலா வெட்கப்படுகிறான். அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்வான்? நம்ம துவாவுடைய ஒழுக்கங்கள், அதனுடைய நிபந்தனைகளை எல்லாம் கவனித்து நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் பொழுதோ அல்லாஹு தஆலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். அன்புக்குரியவர்களே, அடுத்து நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் துவாவின் பொழுது அல் இக்ஸாரு மினல் மஸ்அலதி வல் இல்ஹாஉ ஃபி துஆஇ வ அதமுல் இஸ்திஅஜாலி வ அதமு இஸ்திஅஜாலில் இஸ்திஜாபதி. அந்த சொல்கிறார்கள், அதாவது அல் இக்ஸாரு மினல் மஸ்அலா, அல்லாஹ்விடத்திலே நாம் துவா கேட்கும் பொழுது அதிகப்படுத்தி கேட்கணும், அப்படியே இல்லையா? நிறைய தடவை கேட்கணும். இப்போ ஒரு விடயத்தை கேட்கும் பொழுது அந்த ஒரு விடயத்தையே நாம் அதிகம் அதிகம் கேட்கணும். உதாரணமா, யா அல்லாஹ் எனக்கு நேர் வழி காட்டுவாயாக. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு தடவை அல்ல, ரெண்டு தடவை, மூன்று தடவை, பல தடவை கேட்கணும். அல்லது எனக்கு ஹலாலான சம்பாத்தியத்தை தருவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, எனது பாவங்களை மன்னிப்பாயாக, உனது கருணையை எனக்கு தருவாயாக. ஆ நமக்காக நமது மனைவி மக்கள், நமது பெற்றோர், இம்மை மறுமையுடைய நலவுகள் அனைத்து கேட்கும் பொழுது அல் மஸ்அலா அல் இக்ஸார், நபி அவர் சொல்றாங்க, அதிகம் அதிகமாக கேளுங்க. நபி அவர்களுடைய ஒரு வளமை இருந்தது. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு விடயத்தை கேட்டு துவா செய்யும் பொழுது, பிரார்த்திக்கும் பொழுது குறைந்தது மூன்று தடவைகள் கேட்பார்கள். எப்படி? இம்மை மறுமையுடைய நலவுகளில் ஒன்றை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு துவா செய்யும் பொழுது ஆக குறைந்து எத்தனை தடவை கேட்பாங்க சொல்லுங்க? எத்தனை தடவை? மூன்று தடவைகள் கேட்பாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மன் சஅலல்லாஹ அல் ஜன்னத ஸலாஸ மர்ராத், யார் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே மூன்று தடவை சுவர்க்கத்தை கேட்டு துவா செய்தால். எப்படி துவா கேட்கிறாரு? ஒருவர் மூன்று தடவை துவா கேட்கிறாரு. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா. யா அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தருவாயாக, சுவர்க்கத்தை தருவாயாக, சுவர்க்கத்தை தருவாயாக. அல்லது எங்களுக்கு பன்மையாக கேட்கிறார், நமக்கு, நமது பெற்றோர், நமது மனைவி மக்கள் அனைவருக்காக சேர்த்து கேட்கிறார். மூன்று தடவை சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்தால் சுவர்க்கம் சொல்லுமாம், யா அல்லாஹ் அல்லாஹும்ம அத்ஹில்ஹுல் ஜன்னா, இந்த அடியானை சுவர்க்கத்திலே நுழையச் செய் என்று சுவர்க்கம் சொல்லுமாம். அப்ப சுவர்க்கம் அல்லாஹ்வுடன் பேசும். அதே போன்று ஒரு மனிதன் மன் சஅல மனிஸ்தஆத மினன் நாரி சலாத மர்ராத், மூன்று விடுத்தம் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினால், அப்ப அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் அல்லது அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், யா அல்லாஹ் என்னை நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக, எங்களை நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக என்று மூன்று தடவைகள் துவா செய்தால் நரகம் அல்லாஹ்விடத்திலே சொல்லுமாம், அல்லாஹும்ம அஐதுஹு அல்லாஹும்ம அஜிர்ஹு மினன்னார், யா அல்லாஹ் இந்த அடியானை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு. அன்புக்குரியவர்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு துவாவின் பொழுது நாம் இம்மை மறுமையுடைய நலவுகளை கேட்கும் பொழுது ஆக குறைந்தது அல்லாஹ்விடத்திலே மூன்று தடவைகள் துவா செய்வது, மூன்று தடவைகள் அதை கேட்டு பிரார்த்திப்பது நபி வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம துவா செய்யும் பொழுது வல் இல்ஹாஹு ஃபித் துவா, கெஞ்சி கேட்க வேண்டும். இது நபி வழி. எப்படி கேட்கணும்? அதாவது அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்கணும். சில அறிஞர்கள் சொல்வார்கள், எப்படின்னு சொன்னா, எப்படி கெஞ்சி கேட்கணும்னு சொன்னா, ஒரு குழந்தை ஒரு தாயிடத்தில் அல்லது பெற்றோரிடத்தில் ஒரு விடயத்தை கேட்கு அடம் பிடித்து கேட்குமே, கெஞ்சி அடம் பிடித்து கேட்பதை போன்று ஒரு அடியான் தன்னுடைய ரப்பிடத்திலே கெஞ்சி கேட்க வேண்டும். இது சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டு விட்டால் வஅதமுல் வஅதமு இஸ்திஜாலில் அதாவது இஸ்திஜாபா சொல்கிறார்கள், நம்ம அல்லாஹு தஆலா நமக்கு உடனடியாக தரணும், அல்லாஹு தஆலா நம்முடைய துவாவுக்கு உடனே பதில் சொல்ல வேண்டும் என்று நம்ம அவசரப்படக்கூடாது. இது நபி வழி. அன்புக்குரியவர்கள், நாம் ஒன்றை கேட்கிறோம் அல்லாட்ட, நம்ம இப்ப கேட்கிறோம், இப்பவே நமக்கு அல்லாஹ் தரணும் அல்லது நாளை நமக்கு நிறைவேற்றி தரணும், அந்த நம்பிக்கையோட கேட்கணும். ஆனா அல்லாஹ்வுடைய பதில் நமக்கு இன்னும் கிடைக்கவில்லையே என்று நம்ம என்ன செய்யக்கூடாது, அவசரப்படக்கூடாது. அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யுஸ்தஜாபு லில் அப்தி மா லம் யதுஉ பிஇஸ்மின் அவ் கதீஅத்து ரஹ்மி. நபி அவங்க சொன்னாங்க, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறான், இரண்டு விடயங்களை பேணிக் கொள்கிறான். அவன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் பொழுது பாவங்களுக்காக வேண்டி துஆ செய்யவும் இல்லை. எப்படி? ஒரு பாவத்துக்காக வேண்டி துஆ செய்யல, துவா என்பது நம்ம நன்மைக்காக வேண்டும் மட்டும்தான் துவா செய்யணும். ஆ ஒருவர் உதாரணமா எப்படி துவா செய்யறாரு? யாரெல்லாம் நான் என்னை திருட போக ஒரு ஒரு வீட்டுக்கு திருட போக இருக்கிறேன், அந்த வீட்டில் என்ன இருக்கணும், ஆ எல்லாம் இருக்கணும் என்று துவா செஞ்சா அது துவா சரியான துவா இருக்குமா? இல்ல. இது இது துவாவிலே லிஸ்ட்லே வராது. ஆ பாவங்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடாது. அடுத்த இரண்டாவது, இரத்த உறவுகளை துண்டிப்பதற்காக துவா செய்யக்கூடாது. அப்ப நம்ம துவால ரெண்டு விடயங்களை பேணிக் கொள்ளணும். பாவமான விஷயத்துக்கு துவா செய்யக்கூடாது. இரண்டாவது என்ன, நம்ம சொந்த பந்தங்களை இரத்த உறவுகளை துண்டிப்பதற்கும் துவா செய்யக்கூடாது. இப்படி இல்லாமல் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறான், அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் நபியவர்கள் ஒரு நிபந்தனையை சொல்கிறார்கள், மாலம் யஸ்தாஜில், அவன் அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம். அவன் அவசரப்படாவிட்டால் அவன் அவசரப்படாவிட்டால் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, மல் இஸ்தேஜாலு, பிரார்த்தனையில் துவாவில் அவசரப்படுதல் என்றால் என்ன என்று கேட்கிறாங்க. அதுக்கு நபி அவங்க அழகாக விளக்கம் சொல்கிறார்கள். யகூல், ஒரு அடியான் சொல்வான், கது தஅவுது வகது தஅவுது ஃபலம் அர யஸ்தஜீபுலி. எப்படி சொல்வான் தெரியுமா? நான் துவா கேட்டேன், துவா கேட்டேன், துவா கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், ஆனா பதில காணல. எப்படி சொல்வான்? நான் துவா கேட்கிறேன், பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனா என்ன பதிலை காணவில்லை. இதுதான் அவசரப்படுதல். என்ன செய்வான் தெரியுமா? ஃபயஸ்தஹ்சிரு இந்த தாலிக் வயதஉ துஆ. அதிகம் அதிகம் துவா கேட்பான். இவர் பாப்பாரு, என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படல. இவர் முடிவு செஞ்சிருவாரு, இனி துவா கேட்டு பயனில்லை, இது பிரார்த்தித்து எந்த ஒரு பயனும் இல்லை, நம்பிக்கை இழந்து விடுவார். அதுக்கு பிறகு துவாவை விட்டு விடுவார். இதுதான் அவசரப்படுதல் என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவத்துக்காக பாவத்துக்கு இல்லாமல் உறவை துண்டிப்பதற்கும் இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் அல்லாஹு தஆலா மூன்றில் ஒரு விடயத்தை கொண்டு மூன்றில் ஒரு விதத்தில் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான். அவன் நம்ம துவாவுடைய ஒழுக்கங்கள் அதனுடைய நிபந்தனைகளை பேணி துவா செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா நம்முடைய பிரார்த்தனையை மூன்றில் ஒரு விதத்தை கொண்டு ஏற்றுக்கொள்வான். அதில் முதலாவது எப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு துவா செய்வோம், இம்மை மறுமையுடைய நலவுக்காக வேண்டி, அல்லாஹு தஆலா உடனே நிறைவேற்றி தருவான். உடனே அல்லது கொஞ்சம் தாமதமாக நம்ம எதை கேட்கிறோமோ அது கிடைச்சிடும்.
உதாரணமா நம்ம ஆரோக்கியத்தை கேட்கிறோம், அல்லது நல்ல தொழில் வாய்ப்பை கேட்கிறோம், அல்லது நல்ல வேற வேற விடயங்களை கேட்கிறோம், ஆகுமான விடயத்தை, அது நமக்கு உடனே ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது ஒரு முறை. இரண்டாவது முறை என்ன தெரியுமா? நம்ம கேட்கக்கூடிய விடயம் நிறைவேறாது. அல்லாஹு தஆலா என்ன செய்வான் தெரியுமா? அதை போன்ற அதற்கு பெருமதியான நம்முடைய வாழ்நாளில் நமக்கு ஏற்பட இருந்த ஒரு துன்பத்தை, ஒரு கஷ்டத்தை, ஒரு விபத்தை அல்லாஹு தஆலா எடுத்துருவான். அது நமக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய கலாவுல இருந்திருக்கும். நமக்கு இந்த ஒரு ஆபத்து, நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு துன்பம் நடைபெற இருந்திருக்கும். ஆனால் நாம கேட்கக்கூடிய துவாக்களின் மூலமாக அந்த துன்பங்களை அல்லாஹு தஆலா அகற்றி விடுவான். ஏற்பட இருந்த ஒரு ஆபத்தை நம்மிடம் நம்மிடமிருந்து நீக்கி விடுவான். அப்ப இது ஒரு பாக்கியமா இல்லையா சொல்லுங்க? ஆ, நமக்கு தெரியாது, நமக்கு இது தெரியாது. அப்ப இரண்டாவது முறை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மூன்றாவது, அதாவது நம்ம துவா கேட்டோம், நமக்கு கிடைக்கவும் இல்லை நம்மட பார்வையில, ஆ நம்முடைய ஒரு ஆபத்து நீங்கின மாறுதும் இல்லை, நமக்கு அதுவும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம பல வருடங்களாக துவா செய்திருப்போம். அன்புக்குரியவர்களே, சிலர் நாம பார்க்கிறோம், வருடக்கணக்கான நோயில் பீடி பீடிக்கப்பட்டிருப்பார்கள். சில நோயாளிகள் படுத்த படுக்கையில் இருப்பார்கள், உட்கார்ந்த இருப்பிலே இருப்பார்கள். ஆனா துவா செஞ்சு கொண்டே இருப்பாங்க. ஆனா அவர்கள் நினைக்க கூடாது, அவர்களுடைய துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் அல்லாஹு தஆலா பல அந்தஸ்துகளை வைத்திருக்கிறான். அவர்கள் பொறுமையாக இருந்தால், அல்லாஹ்விடத்திலே நன்மை ஆதரவு வைத்தால் அவர்களுக்கு நட்கூலிகள் கிடைத்துக் கொண்டிருக்கும். அவர்களுடைய துவாவும் வீணாகாது. அவர்களுடைய நோய், அவருடைய கஷ்டம், அவர்களுடைய துன்பம் நீங்காவிட்டாலும் அல்லாஹு தஆலா அவர் கேட்ட துவாக்களுடைய நன்மைகளை வீணாக்க மாட்டான். நன்மைகளை வீணாக்க மாட்டான். அதை மறுமையில் சேமித்து வைப்பான். அன்புக்குரியவர்களே, இவர் சில டைமுக்கு ஐந்து வருடம் துவா கேட்டிருப்பார். சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய பல எதிர்பார்ப்புகளுக்காக வேண்டி, வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பல எதிர்பா எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா அழுது புலம்பி கஷ்டப்பட்டு கெஞ்சி பல வருடங்கள் துவா செஞ்சிருப்பாங்க. ஆனா நிறைவேறி இருக்காது. அவருடைய கனவுகளும் அவர்களுடைய அந்த நல்ல ஆசைகளும் நிறைவேறாது. ஆனால் பத்து வருடங்கள், இரு இருபது வருடங்கள் எதை காத்து எதை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கையுடன் துவா செய்தார்களோ, நல்லெண்ணத்துடன் துவா செய்தார்களோ அவர்களுடைய அந்த முழு வாழ்க்கையில் முழு காலமும் செய்த துவாக்களுடைய நன்மைகளை அல்லாஹு தஆலா வீணாக்க மாட்டான். நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் அதை பெரும் நன்மைகளாக காண்பான்.